வாங்க நண்பர்களே, Gold Bazaar Tamil சேனலுக்கு உங்களை அன்புடன் வரவேற்கிறோம். கடந்த 8 மாசமே பரவாயில்லைங்கிற அளவுக்கு இந்த செப்டம்பர் மாதத்தில் தங்கத்தோட விலையும் வெள்ளியோட விலையும் தாறுமாறாக உயர்ந்திருக்கு. இந்த மாதத்தில் எவ்வளோ உயர்ந்திருக்கு, இன்னைக்கு எப்படி இருக்குங்கிறத பற்றிலாம் தெரிஞ்சுக்க நம்ம சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணுங்க. வீடியோ குறைய ஒரு லைக் போடுங்க. வெள்ளி விலை 1 கிராம் 143, 8 கிராம் 1144, 10 கிராம் நம்மளுக்கு வந்து பார்த்தீங்கன்னா 1430 ரூபாயாக காணப்படுது. இந்த மாதத்தில் மட்டும் வெள்ளியோட விலை சரிவுகள் போக 7000 ரூபாய் விலை ஏற்றத்தில் காணப்படுது. இதே வேளை நம்மளுக்கு அடுத்து 24 தங்கத்தோட விலை 1 கிராம் 11,171, சவரன் விலை 89,367, 10 கிராம் நம்மளுக்கு வந்து பார்த்தீங்கன்னா 1,11,710 ரூபாயாக காணப்படுது. இதுவும் பார்த்தீங்கன்னா நம்மளுக்கு வந்து சரிவுகள் போக ஏற்றம் மட்டுமே இந்த மாதத்தில் 4656 ரூபாயாக காணப்படுது. இதே வேளை நம்ம அடுத்து 22 தங்கத்தோட விலைன்னு பார்த்தீங்கன்னா 1 கிராம் 10,220, சவரன் 81,760, 10 கிராம் 1,02,200 ரூபாவாக காணப்படவில்லை. நீங்கள் நம்ம சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணலாம் கூட பரவாயில்ல, வீடியோக்கு ஒரே ஒரு லைக் போடுங்க. இன்னைக்கு விலை மாற்றம் பூஜ்ஜியமாக காணப்பட்டாலும் இந்த மாதத்தில் இது சரிவுகள் போக ஏற்றம் மட்டுமே சவரனுக்கு 4120 ரூபாயாக காணப்படுற விலை. இது மேற்கொண்டு ஏற்றம் சரிவுன்னு பார்த்தா கூட ஏற்றம்னு பார்த்தீங்கன்னா அதிகபட்சமாக 83,900லேருந்து 84,000, சரிவுன்னு பார்க்குறப்போ 79,000லேருந்து 80,000 அப்படிங்கிற ரேஞ்சில் இருக்க வாய்ப்புகள் 98% இருக்கு.